இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன் லண்டனில் இருந்து. பொறிச்சொல் கோட்டம். கோட்டம் எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதாவது கோட்டம். கோட்டம் என்றால் குளம், கோயில், பசுக்கூட்டம், வயல், வளைவு, வினை, தொழுவம், கடற்கொந்தளிப்பு, மரம், தோட்டம், சிறைத்தாலை, மே மேய்ச்சல் அறையெல்லாம் வருகிறது. பசுக்கூட்டங்கள் வயல்களில் மேய்ச்சல் செய்யும். பின்னர் மாலை நேரம் வீடு வந்து தொழுவத்தில் அதனை கட்டி விடுவார்கள். இதில் பசுக்கூட்டம், வயல், தொழுவம், மேய்ச்சல் இதெல்லாம் வருகிறது. தோட்டத்தில் விளைந்த பயிர் காய்கறிகளை இப்போது நெல் வயல்களை எல்லாம் கடற்கொந்தளிப்பினால், அதாவது அதிக மழை பெய்து கடற்கொந்தளிப்புகள் நடைபெற்றதினால் எல்லா இடமும் வயல்களை மூடி தோட்டங்களை மூடி தண்ணி நிறைந்து போய் நிற்கிறது. சில வீடுகளில் வீடுகளுக்குள்ளேயே வெள்ளம் போய் அறைகள் எல்லா இடங்களிலும் வெள்ளம் போய் நிறைந்து நிற்கிறது. குற்றவாளிக்கு தண்டனையாக சிறைச்சாலையில் ஆறு மாதம், ஒரு வருடம், ஐந்து வருடம் ஆயுள் தண்டனை என்று பல வகையான தண்டனையை சிறைச்சாலைகளில் நீதிபதிகள் வழங்குவார்கள். அவர்கள் சிறைச்சாலையில் அவர்களுடைய காலத்தை கழிக்க வேண்டும். கோயில்களுக்கு மக்கள் திருவிழா நேரங்களில் விசேஷமான நாட்களில் மக்கள் நிறைந்த நிறைந்து செல்வார்கள். நிறைய மக்கள் செல்வார்கள். சாதாரணமான வெள்ளி செவ்வாயில் குறைவான மக்கள் தான் செல்வார்கள். வளைவு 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 வளைவாக, அதாவது பிறை வடிவிலே இருக்கும் அரைவட்டம் வளைவாக இருக்கும். வளைவுகளை பொருத்தி நாம் மிஷினிலே வளைவு வளைவாக ஸ்கலப் என்று சொல்லி அரைவட்ட வடிவத்துக்கு மிஷினிலே தைத்து கொண்டு போன ஞாபகம் வருகிறார். வீணை மீட்டினால் சரஸ்வதியும் வெள்ளத்தாமரையிலிருந்து வீணையை மீட்டுகிறார். நன்றி, வணக்கம்.